ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு ஐயா.
ம்.
செய்ய வேண்டிய முக்கிய செயல்களை செய்யாமல் தள்ளி போடுகிறேன், போஸ்ட்போன் பண்ணுறேன். மனம் செய்ய வேண்டிய முக்கிய செயல்களுக்கு தடை சொல்கிறது. மனதோடு சேர்ந்து நானும் செய்ய வேண்டியதை செய்யாமல் வேறு செயல்களில் நேரத்தினை கடத்துகிறேன். அப்படியே செய்ய அப்படியே செய்ய செயல் செய்தாலும் மனதை எதிர்த்து செய்வது போல தோன்றுகிறது. இந்த தள்ளி போடும் தன்மையை பற்றி தன்மையை மாற்றி செய்ய வேண்டியதை செய்ய ஐயா அவர்கள் வழிகாட்டுங்கள்.
இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் நமக்கு அந்த இது மேலே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். அது வந்து ரொம்ப அவசியமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தள்ளி போடுற ஒரு மனநிலை இருக்காது. அது செய்யலைனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுனால தான் தள்ளி போடுறது ஏற்படுது. அப்போ அதில் வந்து நீங்கள் வந்து அது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதுக்கு நீங்கள் பழகிடணும். ரெண்டாவது, ஜெனரலாக எப்போவுமே வந்து ஒரு இன்பத்தை தேடுற போக்கு எப்போவுமே நமக்கு கொஞ்சம் எதிரானதாக இருக்கும். அதனால இன்பத்தை தேடுற போக்கை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். இன்பத்தை தேடுற போக்கு குறைச்சிக்கிட்டான்னு சொன்னால் இப்போ இதெல்லாம் உண்மையிலே வந்து சிலதெல்லாம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்தால் நம்ம கையில் எடுக்கிறது யோசிப்போம். அது காரணம் என்னன்னா நம்ம இன்பத்தை நாடுற போக்கு தான் அதுக்கு காரணம். அதனால இப்போ நம்ம இதுகள்லையுமே கூட இப்போ நம்ம சா இதுகளில் சாஸ்திர ரீதியான அணுகுமுறைகளில் கூட இந்த சாதன சதுஷ்டயன் என்னன்னு சொல்லுவாங்க. பல விதமான ச பயிற்சி முயற்சிகளை பண்ணும் பொழுது அந்த துன்பங்களெல்லாம் தாங்கி பழகிறதுங்கிற மாதிரிலாம் சில இதுகளை இது பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆன்மீக வழிகாட்டலில் கூட இப்போ சில பாத யாத்திரை போகிறேன்பாங்க, கஷ்டமான விரதங்களை மேற்கொள்றதும்பாங்க. இதெல்லாம் துக்கத்தை தாங்கி கஷ்டங்களை தாங்கி பழகிறதுங்கிற மாதிரி கஷ்டத்தை தாங்கி பழகுற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்குறது தான். ஆனால் ஒரு இப்போ இது நம்ம ஒரு இன்பமாக இருந்தெல்லாம் நமக்கு யாருமே ஒன்று கொண்டு நம்மளாவே அதை தேடி போக ஆரம்பிச்சிருவோம், யாருமே புறக்கணிப்போம். இருந்தாலும் அதை தாங்கி பழகிறதுங்கிற மாதிரி இது பண்ணும்போது இந்த மாதிரி இதெல்லாம் செய்ய வேண்டிய செயல்களை நம்ம சோம்பல் இல்லாமல் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். கொஞ்சம் இன்பத்தை கொஞ்சம் ஒத்தி போடுற மாதிரியோ புறக்கணிக்கிற மாதிரியோ நம்ம கற்றுக்கிடணும். ரெண்டாவது, நமக்கு முக்கியமான வேலைகளுடைய முக்கியத்துவத்தை உணரணும். உணர்ந்தாருன்னா அந்த வேலையை தள்ளி போடணும்.